Twenty four into seven VIDIYAL தெளிவான சமூக பார்வை.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம தூக்கி தூர வீசக்கூடிய ஒரு பொருளை கலைநயமிக்க பொருளாக மாற்றக்கூடிய திறமை சிலர்கிட்ட இருக்குதுங்க. அப்படிப்பட்ட ஒரு திறமையான மனிதரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நெல்லை மாவட்டம் பணகுடி அருகே இருக்கக்கூடிய ரோஸ்மியாபுரம் என்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் பிரபாகர். இவருக்கு வந்து முழு நேர தொழிலே எலக்ட்ரீஷியன் தொழில் தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. இவர் ரொம்ப காலமாக எலக்ட்ரீஷியன் தொழில் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனால் ஒரு நாள் இவர் வந்து ஒரு கடைக்கு டீ சாப்பிட போகும்போது அங்கே சிரட்டையினால் செய்யப்பட்ட அந்த டீ கிளாஸை பார்க்குறாரு. பார்த்த உடனே இவருக்கு வந்து ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆசை வருது. அதாவது நம்மளும் இதே போல் ஒரு இயற்கையான பொருட்கள், அதாவது குறிப்பாக சிரட்டையை வச்சு நம்ம நிறையா கைவினை பொருட்கள் செய்யணும்னு சொல்லி இவருக்கு ஒரு ஆசை வருது. உடனடியாக வீட்டுக்கு வந்த பிறகு முதல் முதல்ல வந்து இந்த மாதிரி அவரும் ஒரு டீ கிளாஸை வந்து சிரட்டையில் செய்கிறாரு. அது ரொம்ப சிறப்பாக வருது. அதுக்கு பிறகு ஒரு பத்தி ஸ்டாண்டு செய்கிறாரு, அதுவும் ரொம்ப அருமையாக வந்துடுது. அதுக்கு பிறகு வீட்டுக்கு தேவையான கரண்டி, இந்த அகப்பை, இந்த மத்து, அப்புறம் கீ செயின், இந்த மாதிரியான பொருட்கள் செய்கிறாரு. இதை செய்யும்போது வந்து நிறைய பேர் வந்து இந்த இதை பார்த்தவங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இந்த இதெல்லாம் எப்படி நீங்கள் செஞ்சீங்க, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனடியாக இவர் என்ன பண்ணுறாரு, இப்படி செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து ஏதாவது ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு அல்லது வந்து ஏதாவது ஒரு இல்லங்களுக்கு ஏதாவது விசேஷமான நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது அங்கே இந்த கைவினை பொருட்களை வந்து அவர் என்ன செய்கிறாரு, கிஃப்டாக பரிசாக கொடுக்குறாரு. அவங்க வந்து இந்த பரிசை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு சிரட்டையில் இவ்வளவு அழகாக, அதாவது பூந்தொட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. பூந்தொட்டி, பூஞ்சாடி, அதை வந்து மீன் தொட்டிக்கு மேலே அந்த தண்ணி விழக்கூடிய அந்த அமைப்பாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து குறிப்பாக பெண்களுக்கு வந்து இந்த தலையில் வந்து இந்த முடியை மாற்ற கிளிப்பு வந்து பெரும்பாலும் பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். பெரும்பாலும் என்ன, நீங்கள் எல்லாருமே நம்ம பிளாஸ்டிக்கில் தான் பார்த்துருக்கோம். ஆனால் அதை கூட சிரட்டையில் ரொம்ப அருமையாக, அதாவது அந்த பழங்காலத்தில் நம்ம வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம தமிழ் மக்கள் வந்து எப்படி வந்து இந்த இயற்கையான பொருட்களை பயன்படுத்தி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத இவங்க செஞ்சிட்ருக்கிற இந்த பொருளாலே நம்ம பார்க்க முடியுது. அப்போ இதை எல்லாத்தையுமே வந்து மக்களுக்கு கிஃப்டாக அவர் வந்து ஃப்ரீயாக கொடுக்கும்போது வந்து மக்கள் பார்க்குறாங்க. பார்த்த பிறகு அவங்களுக்கு வந்து இதன் மேலே வந்து ஒரு ஆர்வம் தூண்டுது. உடனடியாக அவரை தேடி வராங்க. வீட்டுக்கு வந்து அவங்கக்கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி பொருள் செஞ்சு கொடுங்க, எங்கள் வீட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு. உடனடியாக அவருக்கு வந்து மக்களுடைய ஆர்வத்தை பார்த்த பிறகு இவருக்கும் ஆர்வம் அதிகம் இருக்குது. அதாவது எலக்ட்ரிஷியன் வேலையை முடிஞ்ச உடனேயே ஆரம்ப வீட்டுக்கு வந்த உடனேயே இந்த கைவினைப் பொருட்கள் செய்கிறதுல தன்னுடைய ஆர்வத்தை அவர் செலுத்துகிறாரு. அதே போல் அவர் செய்யக்கூடிய பொருட்கள் அனைத்துமே வந்து அனைவருடைய கவனத்தையுமே ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்குது. அதில் மேலும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கை வந்து முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து அவருடைய எண்ணமாக இருக்குது. அதாவது நம்மளுடைய மத்திய மாநில அரசுகளுடைய முக்கிய குறிக்கோளே பிளாஸ்டிக்கை தவிர்க்கணும். அதாவது நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கரண்டி எடுத்துக்காங்க, அதுவும் நம்ம பிளாஸ்டிக்கில் தான் பயன்படுத்துகிறோங்க. அதாவது வீட்டில் சாப்பாடு வந்தோ இல்லை குழம்போ சூடாக வைக்கிறோம், உடனடியாக என்ன செய்கிறோம், அந்த பிளாஸ்டிக் கரண்டியால் தான் எடுத்து வந்து நம்ம பரிமாறுறோம். நமக்கு தெரியாமலேயே நம்மளுக்கும் சரி நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சரி இந்த பிளாஸ்டிக்கை ஹீட்டில் பண்ணும்போது கண்டிப்பாக அதோடைய கெமிக்கல்ஸுடைய எஃபெக்ட் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் இது எல்லாத்தையுமே முற்றிலுமாக ஒழிக்கிறதுக்கு ரொம்ப இயற்கையிலேயே அழகான கரண்டி, சாப்பாடு எடுக்கிறதுக்கு குழம்பு எடுக்கிறதுக்கு தேவையான அகப்பை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஸ்டாண்டாக இருக்கட்டும், ஒரு பெண் வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் வந்து தேவையில்லாத பொருட்களை நம்ம போட்டு வைப்போம்ல ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி அந்த இதாக இருக்கட்டும், எல்லாமே அந்த மாதிரி இயற்கையிலே வந்து அவங்க வந்து அந்த சிரட்டையிலே பண்ணுறதுனால உண்மையிலே பிளாஸ்டிக்கை வந்து நிச்சயமாக நம்ம ஒழிக்கலாங்க. பிளாஸ்டிக்கு தான் நம்மளுக்கு வந்து கவர்ச்சியாக இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் அதை விட ரொம்ப கவர்ச்சியானதும் இயற்கைக்கு உகந்ததுமானது தான் இந்த சிரட்டையில் செய்யக்கூடிய கைவினைப் பொருட்கள். இதை வந்து நிறைய பேர் வந்து இப்போ வீடுகளுக்கு அவங்களுடைய வீடுகளுக்கே வந்து பார்த்து அவங்களே சந்தோஷமாக நம்ம வந்து அவங்க வாங்கிட்டு போகிறதை நம்ம பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி இளைஞர்களுடைய வாழ்க்கை மேலும் வந்து அது வந்து வளர்ச்சியை நோக்கி போகணும். இந்த அழிந்து வரக்கூடிய இந்த கலைகள் எல்லாமே அது வந்து இந்த கைவினைப் பொருட்கள் உற்பத்தியாளருடைய இந்த கலைநயம் வந்து அழிஞ்சு போகாமல் பாதுகாக்கணும்னா மத்திய மாநில அரசுகள் அவர்களுக்கு தேவையான உதவிகள், அதாவது வந்து ஒரு லோனாக இருக்கலாம், இல்லைன்னா மற்றபடி அவர்களுக்கு என்ன விதமான சலுகைகளாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரியான பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய, அதாவது நம்ம செய்யக்கூடிய பொருட்களை வந்து வாங்கி அது விற்பனை செய்யக்கூடிய ஒரு செயலாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நாம் வந்து செய்யும்போது நம்ம சமூகம் மட்டுமில்லை, நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய அனைவருமே ஒரு இயற்கைக்கு உகந்து நம்ம வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படி நம்ம வாழும்போது வந்து இந்த கைவினை செய்யக்கூடிய இந்த மனிதர்களுடைய வாழ்வும் செழிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க.
எங்கள் ஊர் ரோஸ்மியாபுரம். ரோஸ்மியாபுரத்தில் பிரபாகர்னு ஒருத்தங்க சிரட்டையினால் ஆன கைவினைப் பொருட்கள் செய்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. பெண்களுக்கு தேவையான தலையில் வைக்கிற கிளிப்பு, கம்மல், கிச்சனுக்கு தேவையான கரண்டி, அப்புறமா காஃபி குடிக்கிற டம்ளர், புட்டுத்துறை, விளக்கு, அகல் விளக்கு, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் செஞ்சுருக்காங்க. நம்ம வந்து இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். பிளாஸ்டிக்கு, சில்வர் அந்த மாதிரி பொருட்களை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த மாதிரி பொருட்களை நம்ம வாழ்க்கையில் யூஸ் பண்ணோன்னா எந்த விதமான கெடுதல்களும் இருக்காது. எல்லாரும் வந்து இந்த பொருட்கள் வாங்குங்க, ஆதரவு தாங்க. நன்றி. எனக்கு இதில் பிடிச்சது வந்து டேபிளில் வைக்கிற ஒரு ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. இது வந்து பென் ஸ்டாண்டு, பென் வச்சுக்கலாம். அதில் ஒரு குபேரர் வேற இருக்கார். ரொம்ப அழகாக இருக்குது. டேபிளில் வச்சா எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ராஜபதி சுதாகர்.
என் பேர் பிரபாகரன். நான் வந்து எலக்ட்ரிக்கல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்டில் அந்த கைவினைப் பொருள் ஒரு வீட்டில் பார்த்தேன். டீ கப்பு தான் பார்த்தேன். டீ கப்பு நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. அப்போ நானும் இதை செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்போ செ செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிறைய பொருட்கள் செஞ்சேன். செய்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொன்று என்னென்னா, பென் ஸ்டாண்டு, பத்தி ஸ்டாண்டு, மூங்கில் புட்டுக்குழல், லைட்டு, கரண்டி, கீ செயின், செடமாட்டி, கம்மல், இப்படி நிறைய பொருட்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து மீன் தொட்டி கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து இதை நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பிரயோஜனமாக இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுதேன். அதே மாதிரி கொஞ்சம் மத்திய மாநில அரசுகள் ஏதாவது இந்த கைவினைப் பொருட்களுக்கு கொஞ்சம் ஊக்கப்படுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது விடியல் ஆசிரியர் காமராஜ்.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள twenty four into seven Vidiyal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.